வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எங்கே போகிறோன்னா திருப்போரூர் திரு முருகன் டெம்பிளுக்கு தான் போக போகிறோம். வாங்க நம்ம போகிற வழியில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த காரில் தான் போக போகிறோம்.
ஓகே, இப்போ நம்ம காரில் ஏறி கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே காரில் போயிட்டுருக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வள்ளுவர் கோட்டம் வந்தாச்சு. வள்ளுவர் கோட்டத்துலேருந்து நம்ம ரைட் எடுக்கிறோம். நம்ம ஈசிஆர் வழியாக தான் போக போகிறோம். நம்ம வடவள்ளியிலேருந்து வள்ளுவர் கோட்டம் வந்து ரைட் எடுத்துகிட்டு இப்போ ஈசிஆர் வழியாக நம்ம போக போகிறோம். நம்ம நண்பர் ராம் அவர் தான் கார் டிரைவ் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம கூகுள் மேப்பு போட்டாச்சு. எப்பயுமே கூகுள் மேப் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் கரெக்டாக போயிடலாம். மேக்ஸிமம் இப்போ கூகுள் மேப் எல்லாமே கரெக்டாக தான் காட்டிகிட்டு இருக்குது. முதல்ல மாதிரி பிரச்சனை அதை ஒன்றும் அதிகமாக இல்லை. இனி அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ எங்கே வந்துருக்கிறோம்னா ஈஸி ஓஎம்ஆர் டைட்டில் பார்க் அந்த சைடில் இருக்குல்ல ஓஎம்ஆர், அங்கே வந்துருக்குறோம். இப்போ நம்ம ஓஎம்ஆர்லேருந்து டைட்டில் பார்க்கை தாண்டினோடனே லெஃப்ட் எடுத்தோம்னா பழைய ஈசிஆருக்கு போயிடலாம். இப்போ நம்ம லெஃப்ட் எடுக்கிறோம். ஈசிஆர் மகாபலிபுரம் சாலைக்கு வழியாக நம்ம திருப்போரூர் போக போகிறோம். எப்படியும் வடபழனியிலேருந்து ஒரு 50 மினிட்டு காரில் போகும்போது 50 மினிட்டு ஆகும். இடையில டீ எல்லாம் சாப்பிட்டு போனோம்னா ஒரு மணி நேரம் கோயில் போய் சேர்றதுக்கு. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. காரை ஒரு ஓரமாக ஒரு சைடாக பார்க் பண்ணிவிட்டு இறங்கி இங்கேருந்து நடந்து போயிடலாம். நீங்கள் முன்னாடியே கார் பார்க் பண்ணிக்கோணும். உள்ளே இதுக்குள்ளெல்லாம் கார் போகாது. முன்னாடியே உங்களுக்கு பேரிகேட் வச்சுட்டு தடுத்துட்டு விட்ருவாங்க. அங்கேருந்து நீங்கள் நடந்தே வரணும். முன்னாடியே அங்கே பிள்ளையார் கோயில் இருக்குது, அதை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே நடந்து வரலாம். நீங்கள் வர்ற வழியிலேயே ரெண்டு சைடும் கடைகள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஐட்டங்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
முன்னாடி வந்தோடனே உங்களுக்கு மாலை, பூஜை சாமான் எல்லாமே இங்கே இருக்குது. ரெண்டு சைடும் கடைகளில் இருக்குது. உங்களுக்கு எந்த கடை விருப்பமாக இருக்கோ அந்த கடையில் நீங்கள் வாங்கலாம். இப்போ நாம் ஒரு கடையில் நாமும் நம்ம நண்பர்களும் மாலை, தேங்காய் பழம் இதெல்லாம் வாங்கிட்டு கோயிலுக்கு கிளம்புறாங்க. இப்போ நம்ம திருப்போரூரோட
செப்பல் எங்கேயே விட்டுடலாமா பி?
நுழைவாயிலை தான் இப்போ நம்ம பார்க்குறீங்க.
இது மட்டும் போதும் பி.
இந்த திருப்போரூரோட கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து போரிடும்போது திருப்பரங்குன்றம், திருப்போரூர், திருச்செந்தூர் ஆகிய 3 தலங்களில் முருகப்பெருமான் போரிட்டார். இவற்றில் அசுரர்களின் கன்மத்தை நிலத்தில் நின்று போரிட்டு வென்றது வந்து திருப்பரங்குன்றம். அசுரர்களின் மாயையை கடல் மேல் நின்று போரிட்டு வென்றது வந்து திருச்செந்தூரில். ஆணவத்தை, அசுரர்களின் ஆணவத்தை வென்றது வந்து திருப்போரூர். இப்போ நீங்கள் பார்க்குறது தமிழ்நாட்டில் முருகன் கோயிலில் எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது வட்ட வடிவ மண்டபம். இந்த மண்டபம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு முருகன் கோயிலும் இருக்காது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தீபம் ஏற்றி வழிபடுற பலிபீடத்தோடது. இங்கே உப்பு, மிளகு போன்ற இதெல்லாம் வச்சு பக்தர்கள் வழிபடுவாங்க. அதை பார்த்து முடிச்சோன்னே நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா நம்ம ஹனுமானோட சிஷ்யர்கள் இங்கே இருக்கிறார்கள். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது அபிஷேக கட்டணச்சீட்டு, இங்கே தான் வாங்கணும். கணினி வசதி எல்லாமே இந்த இடத்துல வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நாம் இந்த கோயிலோட வரலாறு என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். திருப்போரூரில் முருகன் யுத்தம் புரிந்த இடம். அதனால் யுத்தபுரி என்று அந்த காலத்திலேயே பெயர் வந்திருக்குது. அப்புறம் சமராபுரியும் போரின் நகர் என்ற வேறு பெயர்களும் இந்த இடத்துக்கு இருக்குது. அசுரர்களுடன் முருகப்பெருமான் போர் புரிஞ்சதுனால மாய வித்தைகள் மூலம் மறைந்திருந்து அசுரர்கள் போர் புரிந்தனர். இதனை தனது ஞான திருஷ்டியால் பைரவரின் துணையோடு கண்டறிந்த முருகப்பெருமான் அசுரர்களை சம்ஹாரம் செய்தார். மறைந்திருந்த அசுரர்கள் முருகப்பெருமானின் கண்ணில் அகப்பட்ட இடமே கணக்கப்பட்டு கண் அக்கப்பட்டு என்ற இடமாக திருப்போரூர் அருகில் உள்ளது. இந்த ஊரில்தான் திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோயிலை நிர்மாணித்த மகான் சிதம்பர சுவாமிகளின் திருமண்டபம் அமைந்து உள்ளது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, எல்லா கோயில்லையுமே கோபுரத்தை கடந்து உள்ளே போனதுக்கப்புறம் தான் கொடிமரம் அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த கோயிலில், திருப்போரூர் கோயிலில் உங்களுக்கு கொடிமரம் கோபுரத்துக்கு வெளியிலேயே அமைஞ்சிருக்கும். இதுதான் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. இந்த திருப்போரூர் ஆலயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓங்கார அமைப்பில் அமைஞ்சிருக்கிற ஆலயம். சாமியை தரிசிச்சுட்டு சன்னதியிலிருந்து பார்த்தால் முன்ன தரிசித்து செல்பவர்களை பார்க்க முடியாதபடி அமைக்கப்பட்டுள்ளது இதோட அமைப்பு. அது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. இந்த கோயிலோட புராணத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா, தந்தை ஈசனை போலவே இங்கே முருகனும் சுயம்பு மூர்த்தமாக தோன்றியவர். அதனால் அபிஷேகம் ஆதாரணை அது எல்லாமே இங்கே இல்லை. மாறாக சுப்பிரமணியர் இயந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த எந்திரத்துக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடைபெறும்.
இங்கே தான் இருக்கிறீங்களா கொஞ்ச நேரம்?
இந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட எந்திரத்தில் நம்ம முருகனோட திருநாமங்கள் சுமார் 300க்கும் மேலாக பொறிக்கப்பட்டு உள்ளன. சிவனை போலவே இங்கே ஐப்பசி பௌர்ணமியிலும் முருகனுக்கு அன்னபிஷேகம், சிவராத்திரி என்று இரவிலும் 4 கால பூஜையும் நடக்கிறது. இங்குள்ள அம்பிகை புண்ணியகரணி அம்மன் எனப்படுகிறாள். இங்கே கோயில் வந்துட்டு காலைல 6 மணிக்கு திறந்து மதியம் 12:30க்கு வந்து மூடிடுவாங்க. அதேமாதிரி சாயந்தரம் 3:30 மணிக்கு திறந்துட்டு இரவு வந்து 9 மணிக்கு மூடிடுவாங்க. சிவாலயங்களில் அம்பாளுக்கும் பெருமாள் கோயிலில் தாயாருக்கும் நவராத்திரி விழா சிறப்பு நடைபெறும். உமையவளின் மருமகளான வள்ளி தெய்வானைக்கு நவராத்திரி விழா இங்கே கோலாகலமாக நடைபெறும். இந்த நாளில் வள்ளி தெய்வானைக்கு 9 விதமான அலங்காரங்களும் செய்யப்பட்டு வழிபடுவாங்க.
நீங்க இருக்கிறப்பா கடையில ஐபி.
இருக்காங்க கல்யாணம்.
அடுத்து நம்ம சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியதால் முருகனை சிவாம்சமாகவும் இங்கே வழிபடுறாங்க.
விஜய்க்கும் யாருக்கும் ஐபிக்கும் கல்யாணம் நடக்குதா? ஐபிங்க மாத்து மாலை நீங்க மாத்தி போடுங்கப்பா. எனக்கு ஒரு மாலை வேணாம். மாத்தலைங்க, விஐபி மாலைங்க. அப்படியே போங்க மரத்துல.
பிரணவ மந்திர பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்த போது முருகனே படைப்பு தொழில் செய்தார். இதனால் இவரை பிரம்மாவின் அம்சமாகவும் வழிபடுவதுண்டு. திருச்செந்தூர் போன்ற தலங்களில் விழா தலங்களில் சுவாமி மும்மூர்த்திகளின் அலங்காரத்தில் எழுந்தருளுவார். இங்கு கந்தசுவாமி மும்மூர்த்திகளின் அம்சமாகவே தினந்தோறும் காட்சி தருகிறார். அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. தினந்தோறுமே மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தருகிறார் இந்த திருப்போரூர்.
அருணகிரிநாதர் திருப்புகழில் இந்த ஸ்தலம் பற்றி பாடல் பாடியிருக்கிறாரு. அவர் கந்தசாமியை சகல வேதங்களின் வடிவம் என குறிப்பிட்டுள்ளார். இதனால் சுவாமிக்கு வேத உச்சியாக சுவாமி என்றும் பெயர் உண்டு. அதன் அனைத்து வேதங்களுக்கும் தலைமையாக இருப்பவர் என்பது இதன் பொருள்.
ப்ரோ வண்டிக்கு முன்னாடி ஒன்று வைங்க ப்ரோ, நல்லா இருக்கும். அபி ஓகேவா?
இந்த கோயிலில் சம்ஹார முத்துக்குமார சுவாமியின் திருவடிவம் வலது காலை மயில் மேல் ஊன்றி வில்லேந்திய திருக்கோலத்தில் காட்சிய அருள் பாவிக்கிறார்.
இது வாங்கலாமா இல்லை சின்னது வாங்கிக்கலாமா?
சரி நண்பர்களே, நம்ம கோயில் தரிசனத்தெல்லாம் முடிச்சு விட்டு திரும்பவும் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு கிளம்பியாச்சு. நம்ம இப்போ கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு தான் நடந்து போயிட்டு இருக்கிறோம். போகும்போது ரைட் சைடில் விநாயகரோட கோயில் இருக்குது. நம்ம கார் எடுத்து கிளம்பியாச்சு. உண்மையிலேயே அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றப்போ நல்ல மன நிம்மதியும் மனசு ரொம்ப அமைதியாக நல்லா நிறைவாக இருந்துச்சு. உங்களுக்கும் அப்படி இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதோட அருள், முருகனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படியே நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வீடியோவை இனி எப்படி பெட்டராக பண்ணணுமோ அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த அளவுக்கு நான் பெட்டராக குவாலிட்டியாக இன்னும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம நண்பர்கள் எல்லாமே காரில் தூங்கிட்டாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.